தோழர்களுக்கு வணக்கம். நாங்க என்ன கேட்டோம்? எங்க எம்பிக்கள் என்ன போய் கேட்டாங்க? நாங்க கட்டின வரி பணத்தை கல்வி நிதியா எங்களுக்கு திருப்பி கொடுங்க என்று சொல்லி எங்க எம்பிக்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? ஒண்ணு கொடுக்குறேன் அல்லது கொடுக்க முடியாது, அதான் பதிலா இருந்திருக்கணும். சரி, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. நீங்க மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட்டா தான் நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டீங்க. நாங்க வந்து நாங்க இருமொழி கொள்கையால எங்களுடைய குழந்தைங்க நல்லா படிச்சு உலகெங்கும் போய் பணி செய்யறாங்க, அதிகாரிகளாக இருக்காங்க. அதனால எங்களால மும்மொழி கொள்கையை ஏத்துக்க முடியாது என்று சொல்லி எங்களுக்குரிய நிதியை கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து நாங்க குரல் எழுப்பிக்கிட்டு வரோம். அப்போ எங்களுக்கான உரிமைய போராட்டத்தின் வழியாக நாங்க கேள்வி கேட்டாக்க அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்? தொடர்ந்து நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்களோ அதைத்தான் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நாகரிகமற்றவர்கள், காட்டு மிராண்டிகள் என்று சொல்வது எந்த விதத்துல நியாயம்? அப்ப நாங்க பார்த்துட்டு இருப்போமா? எங்க எம்பிக்களை நீங்க வெறும் எம்பிக்களை மட்டும் சொல்ல கிடையாது, இந்த நாற்பது எம்பிக்களையும் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களையும் தேர்வு செய்தது தமிழர்கள். ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று கூடி பெரும்பான்மையோர் வந்து இந்த எம்பிக்களுக்கு வாக்களிச்சு வெற்றி பெற்றதுனால அப்போ நீங்க ஒட்டுமொத்த தமிழர்களையும் நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்க. அது மட்டும் இல்ல, எம்பிக்களுக்கு மட்டும் தமிழர்கள் வாக்களிக்கல, தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி தவிர்த்து பிஜேபி கூட்டணியில இருக்கிற ஒரு சில உதிரி கட்சிகளை தவிர்த்து எல்லாருமே இருமொழி கொள்கைக்கு தான் ஆதரவாக இருக்காங்க, குரல் கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்த தமிழர்களும் இருமொழி கொள்கையை ஏத்துக்கிட்டு இருக்காங்க என்றுதான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்துட்டு தமிழர்கள்லாம் காட்டு மிராண்டின்னு சொன்னா நாங்க எப்படி அதை பொறுத்துக்கிட்டு போவோம்? எங்களுடைய கண்டனத்தை அதே இடத்துல தெரிவிச்சு அதே பார்லிமெண்ட்ல அக்கா கனிமொழி அவர்கள் வன்மையாக கண்டிச்சு மற்ற இன்னும் எம்பிக்கள் எல்லாம் இதை கண்டிச்சு பேசினதுன்னு எங்களுடைய மனதை வலியை ஏற்படுத்திட்டீங்க, புண்படுத்திட்டீங்க, எங்களை அவமா அவமதிச்சிட்டீங்க என்று வன்மையாக கண்டனம் தெரிவித்ததன் விளைவாக அது யாரு காட்டு மிராண்டிகள் என்று சொன்ன அதே தர்மேந்திர பிரதான் வந்துட்டு வாபஸ் வாங்கிக்கிட்டாரு. நாங்க நான் சொன்ன வார்த்தை உங்க மனதை பின் புண்படுத்தினால் நான் வந்து அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிச்சுங்க என்று மன்னிப்பு கேட்டுட்டார். சரி, அதோட விட்டிருந்தா அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருக்கும். அந்த நாங்க வந்துட்டு எங்களுடைய கோரிக்கைகளை தான் வச்சிட்டு இருந்திருப்போம். சரி, அடுத்த வந்த நிர்மலா மாமி அவங்க வந்து தர்மேந்திர பிரதானுக்கு முட்டு கொடுக்குற என்ற பேர்ல அவங்க வந்து மீண்டும் தமிழர்களை கேவலமாகவும் இழிவாகவும், தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாது, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் பெரியார் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, அவரை நீங்க வந்து கொண்டாடுறீங்க. அவங்க என்னென்ன பேசியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கே நான் வந்து பிளே பண்ணி காட்டுறேன்.
When a man repeatedly says Tamil is a barbaric language, Kaatumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Kaatumirandi Bhashai. So, sir, I'm saying unbelievable that this person is worshipped, but our poor Dharmendra Pradhan just said don't do uncivil protest, he is being accused. And if their love for Tamil is so much, how can they worship somebody who said Tamil is a Kaatumirandi Bhasha?
பாத்தீங்களா என்ன பேசுனாங்கன்னு? பெரியார் வந்து காட்டு மிராண்டி பாஷை என்று சொன்னவருக்கு நீங்க வந்து மரியாதை செலுத்துறீங்க என்று சொல்லி ரொம்ப தமிழ் மீது பற்று இருக்கிறவங்க போல பேசுனாங்க. அது மட்டும் இல்ல, இரு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு சொல்லி இது என்ன நாகரிகமானத ஜெயலலிதாவை திமுக காரங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்று சொல்லி இது நாகரிகமானவங்க செய்யறதா என்று சொல்லி அந்த மாதிரி திமுக காரங்களை அவங்க ஏதோ இழிவுபடுத்துறதா நினைச்சிட்டு பேசியிருக்காங்க. இருக்கட்டும். அதை தொடர்ந்து அண்ணாமலை, தமிழ்நாட்டுல இருக்கிற அண்ணாமலை இன்னும் இந்த உதிரிங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆஹ் தர்மேந்திர பிரதான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவர் செஞ்சது சரிதான் என்று சொல்லி இந்த உதிரிங்கெல்லாம் வந்துட்டு பிரதானுக்கு முட்டு கொடுத்து வர்றாங்க. சரி, ஏன் இவங்க திடீர்னு திமுக காரங்களை கேவலமா இழிவா பேச வேண்டிய காரணம் என்ன, எதுக்காக பேசுறாங்க என்று சொல்லி பார்ப்போம். நான் நிதி கேட்டா நிதியை பத்தி மட்டும் தானே பேசணும், அதை விட்டுட்டு எதுக்கு தனி மனித தாக்குதல், எதுக்காக இந்த மாதிரி இழிவான வார்த்தைகளை பயன்படுத்தணும், என்ன அவங்க நோக்கம் என்று பார்க்கணும். இப்போ நம்ம கேட்கறது என்ன, மும்மொழி கொள்கை வேணாம், அதனால நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு மறுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி நம்ம சிஎம் வந்து அதுல கையெழுத்து போட மறுக்கிறாரு. ஏன்னா அதுல வந்து மூணாவது ஒரு மூணாம் வகுப்புல ஒரு பொது தேர்தல் இருக்கு, ஐந்தாம் வகுப்புல ஒரு பொது தேர்வு, இந்த மாதிரி அடுக்கடுக்கா எட்டாம் வகுப்புல ஒரு பொது தேர்வு. இப்படி பொது தேர்வு வச்சாக்க பிள்ளைங்களை மூணாம் வகுப்புல இருந்தே ஃபில்டர் பண்ணி படிப்பு க கல்வி வந்து எட்டாக்கனி ஆகிறதுக்கு உண்டான அந்த காவி கொள்கையை செயல்படுத்துறதுக்கு உண்டான வேலையை பாக்குறாங்க. மொழி மொழி கொள்கை மட்டும் பிரச்சனை இல்லை, மொத்தத்துல பிள்ளைங்களை நம்ம பிள்ளைங்களை படிக்க விடாம பண்றதுக்கு என்னென்ன யுக்திகள் இருக்குது இத அத்தனையும் கையாளுறாங்க. அது மட்டும் இல்ல, தகுதி வாய்ந்த ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் பணிமூப்பு என்று ஆஹ் அந்த இதுவும் ஆசிரியர்களுக்கும் ஒரு சில கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மும்மொழி கொள்கையில ஏராளமான மக்கள் விரோத இது இருக்கு, சட்டங்கள் இருக்கு. அதை நாங்க ஏத்துக்க முடியாது. இந்த மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட்டா மீண்டும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு பின்னோக்கி போவோம் என்று சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கையெழுத்து போ நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் கையெழுத்து போட மாட்டாரு. பாயிண்ட் ஒன்று, மும்மொழி கொள்கை ஒண்ணு. இன்னொன்னு வந்து என்ன, தொகுதி வரையறை. ரொம்ப அழகா பிஜேபி வந்துட்டு பிளான் பண்றாங்க. என்னன்னா அவங்க அவங்களுடைய திட்டம் வந்து நூற்றாண்டு திட்டம், அது அஜெண்டா. அதாவது அப்பயே வந்து ஒரே மொழி ஒரே மதம் அப்படின்றதுதான். இதை வந்து ஆக்கணும், அவ இந்தியாவை வந்து இந்து மத நாடாக மாற்றணும் என்பதுதான் அவங்களுடைய ஒரே அஜெண்டா. அதுக்கு வந்துட்டு தடையாக இருக்கிறது இந்த மதச்சார்பின்மை, இந்த மொழி மொழி பிரச்சனை. இந்த ஒரே மதம் ஒரே மொழியா ஆக்கணும்னாக்க சமஸ்கிருத மொழியா மாத்தணும். இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தணும்னா என்ன பண்ணணும், தென் தமிழகங்கள்ல இருக்கிற எம்பிக்கள் வந்து பகுத்தறிவோட இருக்கிறதுனால பிஜேபிய ஆதரிக்க மறுக்கிறாங்க. அதனால இந்த தென் தமிழகத்துல இருக்கிற எம்பிக்கள் பிஜேபிக்கு இல்லாமலே வடநாட்டுல இருக்கிற எம்பிக்களை வச்சு நாம ஆட்சி அமைச்சிடணும். அதுக்கு என்ன பிளான்னா, அந்த பாராளுமன்றம் கட்டும் போதே பிளான் பண்ணி கட்டிட்டாங்க எம்பிக்கள். அப்பயே வந்து இந்த சர்ச்சை எழுந்தது, எதுக்கு திடீர்னு எட்நூத்தி ஐம்பது எம்பிக்கு சீட்டு போட்டிருக்கிறீங்க என்று அப்பயே சர்ச்சை வந்தது. அப்ப அவங்க வந்து மௌனமா இருந்துட்டாங்க. இவங்க பிளான் எல்லாமே லாங் டேர்ம் பிளான், அமைதியா இருந்துட்டாங்க. அப்போ இதை போட்டுட்டு இப்ப நம்ம வந்து அவங்களுடைய நோக்கம் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தென் தமிழகங்களை தவிர்த்துட்டு அந்த தொகுதிகளை வட மாநிலங்கள் அதிகரிச்சுட்டு அவங்கள வச்சு நம்ம வந்து ஆட்சி அமைச்சிட்டாக்க இப்ப நம்மளுடைய குரல்கள் வந்து அங்க குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க கொள்கை நூறு ஆண்டு கால திட்டம் என்னவோ அதை வந்து நம்ம இல்லாமலே அவங்க அவங்க வந்து நிறைவேற்றுறதுக்கு உண்டான அஜெண்டாவை வகுத்து செயல்பட்டு இருக்காங்க. இதனால வந்து மாநில உரிமைகள் போகுது, நம்ம மாநிலங்கள் வந்து இல்லாமலே போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் கணக்கு போட்டுதான் மும்மொழி கொள்கையிலையும் டீலிமிட்டேஷன்லயும் நாங்க சைன் பண்ண மாட்டோம் என்று திமுக திமுக கூட்டணி கட்சிகள் போராடி வருகிறது. அதுக்குண்டான முன்னெடுப்பாக பிஜேபியை தவிர்த்த மாநில கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற வேலையில இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டணி கட்சி அனைத்து கட்சி மீட்டிங் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பார்லிமெண்ட் எம்பிக்கள் ஒவ்வொரு கட்சி தலைவர்களாக பார்த்து ஆஹ் அழைப்பு விடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயம். இதுதான் மெயின் சப்ஜெக்ட். இத திசை திருப்புறதுக்காக, இத பத்தி நம்ம பேசக்கூடாது என்பதற்காக அவங்க செய்த பிளான் தான் திடீர்னு திமுகவை தமிழர்களை காட்டு மிராண்டிகள் என்று சொல்லி வசைப்பாடினது.
ஆனாலும் நம்ம எம்பிக்கள் வந்து இவங்க வந்து திசை திருப்புறாங்க என்று முன்கூட்டியே அறிந்து இவங்களுக்கு பதில் சொல்லாம அவங்க தொடர்ந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் டி லிமிடேஷனுக்கு எதிராக என்னென்ன யுக்திகளை வகுக்கணுமோ அதையெல்லாம் தொடர்ந்து வகுத்துட்டு இருக்காங்க. சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா எதுக்காக இவங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னு. இப்ப அவங்களுக்கு நம்ம பதில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க இல்லையா? இதுதான் காரணம். இதுக்காக தான் அவங்க வந்து நம்ம தமிழர்களை நம்மளை வந்து காட்டு மிராண்டிகள் என்று மரியாதை இல்லாம பேசுறது. சரி, இப்போ நம்ம நிர்மலா சீதாராமன் பேசின விஷயத்துக்கு வருவோம். அவங்க வந்துட்டு ரொம்ப பிளானடா வந்துட்டு மொழி தமிழ் மீது அவங்களுக்கு ஆர்வம் இருப்பதாகவும் பெரியார் தான் வந்து தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னாருன்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த பாப்பாடுங்க வந்து சொல்ற வார்த்தை தான் இது. நம்மளும் வந்து அவங்களுக்கு பல முறை எல்லா இயக்கங்களும் தீ திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே தொடர்ந்து அது எதற்காக அவர் அப்படி சொன்னாரு அப்படிங்கிற காரணத்தை சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் நம்ம இத்தனை முறை சொல்லியும் இதை எடுத்துக்கிட்டு வந்து விடுதலை உள்ள இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி படிக்கிற அஹ் நிர்மலா சீதாராமனுக்கு அவரு அதுக்கே ஆஹ் அதுக்கு கீழேயே அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காருல்ல, அதை ஏன் படிக்காம இருக்கிறாங்க? அவ்வளவு முட்டாளுங்களா நீங்க? நாங்க இவ்வளவு தூரம் காரணம் எதுக்காக அவர் அப்படி சொன்னாரு என்பதை விளக்கி நாங்க எல்லாரும் சொல்லியும் ஆனாலும் நீங்க அதை ஒரு பாயிண்ட மட்டும் ப பல வருடங்களாக அவங்க அவர் இறந்து ஐம்பது வருஷத்துக்கு மேல வந்து அவர் இருக்கும்போதும் அதையே சொல்லி சொல்லி பேசிட்டு இருந்தீங்க. இப்பயும் அதையே சொல்லி சொல்லி பேசுறீங்கன்னா அவ்வளவு முட்டாளா? அப்படியா புரியாதவங்களா இருக்கிறீங்க? இப்படியா மட்ட முட்டாளவா பார்லிமெண்ட்ல வந்து நிதியமைச்சரா கொடுத்துருக்கு உட்கார வச்சிருக்கிறீங்க. இதை கூட புரிஞ்சுக்காத முட்டாளா இருந்தாக்க நீங்களா எப்படி நிதி பத்தின வரவு செலவு அறிக்கையை நீங்க தாக்கல் பண்ணுவீங்க? என்னோட கேள்வி இங்கதான் வருது. ரெண்டாவது வந்துட்டு போன வருஷமும் இதே சேம் டைலாக் மாறாம வார்த்தை மாறாம பேசுனீங்க. ஜெயலலிதாவை பத்தி பேசுனீங்க, பெரியாரை பத்தி பேசுனீங்க. அதுக்குண்டான காணொலியும் போட்டிருக்கேன். அந்த காணொலியும் இந்த இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கு அச்சு மாறாம கமா டாட் மாறாம சீமான் இந்த நிர்மலா மாமியோட உருவமாவே வந்து சீமான் பேசுறாரு. அப்போ இவர் ஏற்கனவே வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவரு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க சொல்றதை விட சூத்திர அடிமை சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்றதுக்காக சூத்திர அடிமை மூலமாக பேச வச்சு இந்த சீமான் வந்து வாடகை வாடகை வாய்க்காரன் அதை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கான். சரி, ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? உங்களுக்கு எல்லாரும் திருப்பி ரிமீட் அடிக்கிறாங்கல்ல, அப்ப கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
இப்போ நிர்மலா சீதாராமன் சீதாராமனுக்கு நீங்க ரொம்ப தமிழ் மீது அக்கறை உள்ளவங்க இல்ல, பெரியார வந்து இப்படி சொல்லிட்டாருல்ல, ஜெயலலிதா மீது உங்களுக்கு அக்கறை இருக்குல்ல, அக்கறை இருக்கிறவங்க இத்த இருபத்தி முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு அதை பேச வேண்டிய உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயலலிதா வந்து திட்டமிட்டு சட்டமன்றத்துல கலவரம் உண்டு பண்ணும், ஆட்சியை கலைக்கணும் என்று சொல்லி கலவரம் உண்டு பண்றதுக்காக பிளான் பண்ணி சட்டமன்றத்துக்குள்ள வந்தாங்க. நிதிநிலை அறிக்கையை படிக்க விடாம பண்ணணும்னு திட்டமிட்டு வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க? கலவரத்தை இவரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நிதிநிலை அறிக்கை படிச்சிட்டு இருக்காரு. இவங்க திட்டம் போட்டது இவங்க வந்து கலவரம் உண்டு பண்ற எண்ணத்தோட வந்திருக்கிறாங்கன்னு முன்கூட்டியே அவர் வந்து அறிஞ்சவர் என்ன பண்ணாரு, எப்பயும் கையில வச்சு படிக்கிறவரு அன்னைக்கு ஒரு போர்டிங் வச்சு அதுல செட் பண்ணி படிச்சிட்டு இருக்காரு சேஃப்டியா. அப்படி இருந்தும் ஜெயலலிதாவோட பாதுகாவலர்கள் அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் என்ன பண்ணனாங்க வந்துட்டு அவர் மீது வந்து அவர் படிச்சிட்டு இருக்கும்போது அஹ் பட்ஜெட்டை தூக்கி அவர் மேல விசிறி அடிக்கிறாங்க எல்லாரும். விசிறி அடிக்கும் போது என்ன ஆனதுன்னா அவர் தலையில வந்து இப்படி பட்டுருச்சு. பட்ட உடனே அவர் கண்ணாடி கீழே போய் விழுந்துருச்சு. விழுந்தோடனே அவர் குனிஞ்சுக்கிட்டாரு. அது அதையும் தாங்கிக்கிட்டு அவர் நின்று படிக்கும்போது எல்லாரும் தூக்கி வீசும்போது அவர் வந்து கீழே குனிஞ்சுக்கிட்டாரு. அப்ப ஜெயலலிதா சொல்றாங்க செங்கோட்டையன்கிட்ட, அவன் குத்துடா அப்படின்னு சொல்லி ஒரு சிஎம் வந்து மரியாதை இல்லாம அவன் அவனு பேசி செங்கோட்டையனை குத்த சொல்றாங்க. செங்கோட்டையும் கூட இருந்த அமைச்சர்கள்லாம் போய் கலைஞரை வந்து அடிக்க தாக்குதல் ஏற்படும் ஏற்படுத்தும் போது கலைஞரை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இவங்க போறாங்க. ஜெயலலிதா குத்த சொன்னதை கலைஞரோட தம்பிகள்லாம் பாத்துக்கிட்டாங்க. அப்ப ஜெயலலிதாவை வந்து போயிட்டு கேள்வி கேட்க போன இடத்துல அவங்க தவறுதலா வந்து கீழே விழுந்துட்டாங்க. அப்ப அவங்க வந்து முந்தானை வந்து முன்னாடி விழுந்துருச்சு. இதுதான் நடந்தது. எதுவுமே வந்துட்டு அவங்க திட்டமிட்டு கலவரம் ஏற்படுத்தணும்னு வந்தாங்க. அதுல வந்து இதுதான் நடந்தது. அப்போ வந்துட்டு கலைஞரை வந்து அவங்க தம்பிகள்லாம் காப்பாத்த வந்தாங்க. இவங்க வந்துட்டு வேணும்னே வந்துட்டு அவங்க ட்ரெஸ் முடியெல்லாம் களைச்சிக்கிட்டு வெளியில மீடியா முன்னாடி அப்படியே வந்துட்டு ஸ்டில் கொடுத்து அவங்க வந்து அங்க ஒரு நாடகத்தை வந்து அரங்கேற்றாங்க. கவர்னர்கிட்ட ஆட்சி கலைக்கணும் என்பது அவங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக இந்த மட்டும் திட்டமிட்டு நாடகத்தை அரங்கேற்றன அந்த பாப்பாத்திக்கு இந்த பாப்பாத்தி சப்போர்ட், வேற ஒண்ணும் இல்ல. இப்படி எல்லாம் சொல்லி இவங்களுடைய எண்ணம் என்னன்னா தொடர்ந்து நம்ம நம்ம ஆட்களை வந்து இழிவுபடுத்தணும், கேவலப்படுத்தணும் என்பதுதான் நிர்மலா சீதாராமனோட ஒரே எண்ணம். அதனால பாப்பாத்தியும் பாப்பாத்தியும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நம்ம ஆட்சியை திமுக ஆட்சி மேல தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. இதுதான் அன்னைக்கு நடந்த கதை. இதெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும். அப்பெல்லாம் நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அவங்க அரசியல்லே இல்ல, வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நிர்மலா சீதாராமனோட அஜெண்டா. அவங்க இன்னைக்கு அரசியலுக்கு வந்தோடனே இந்த மாதிரி திமுக அரசு மேல அவதூற பரப்பிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து தமிழ் வந்து தமிழ் மொழியை படிச்சா பிச்சை எடுக்க கூட உதவாது தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நான் ஏத்துக்கிறேன். ஆமா, தமிழ் மொழி பிச்சை எடுக்க உதவாது. தமிழ் மொழி என்ன வாக்கும்? ஐஏஎஸ் பாலகிருஷ்ணன் இருக்காரு இல்லையா, அவங்க என்னவா இருக்காருன்னா ஒரிஷாவுல வந்து அவர் வந்து ஐஏஎஸ் ஆபீசரா வேலை செஞ்சாரு. இப்போ அவர் என்னவா இருக்காருன்னா உலக தமிழர் தமிழக ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவரா வந்து தமிழ்நாடு அரசு அவரை நிறை நிறு நியமிச்சிருக்கு. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆபீசர் பாலச்சந்திரா அவர் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து ஆய்வு பண்ணி ஆய்வறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அகழாய் தமிழர்களோட வரலாறு பற்றி ஆய்வு பண்ணியிருக்காரு. பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. தமிழ் என்ன பண்ணும்? தமிழர்களை ஐஏஎஸ் ஆபீசரா ஆகும். அப்புறம் மயில்சாமி அண்ணாதுரை அவர் என்னவா இருக்காருனாக்க இஸ்ரோவோட தலைவரா இருந்து அவர் வந்துட்டு விண்கலிக்கு விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பியிருக்காரு. சந்திராயன் டூ அனுப்பியிருக்காரு. அப்புறம் வீரமுத்துவேல் சூரிய சூரியனுக்கு விண்கலத்தை அனுப்புனதுல இவரு தான் வந்து இயக்குனராக இருந்து செயல்பட்டிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, கூகுள் நிறுவனத்தோட தலைவர் சுந்தர் பிச்சை அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு உலகெங்கும் உள்ள அந்த கூகுள் நிறுவனத்தை நிர்வகிக்கும் தலைமை பொறுப்பை வகிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து மூன்றாவது மொழி படிக்கலன்ட்டு அதனால என்னால முன்னேற முடியலன்னு என்னைக்குமே அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்ததில்ல. அவர் வந்துட்டு தமிழ் வந்து ஒரு தமிழரா அவரை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு. பிறகு இன்னும் எவ்வளவோ பேரை உதாரணங்கள் சொல்லிட்டே போலாம். எத்தனையோ பேர் வந்து தமிழாலதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழால நிர்மலா சீதாராமன் சீதாராமன் சொன்ன மாதிரி தமிழ் மொழி பிச்சை எடுக்க கூட உதவாத மொழிதான். தமிழ் மொழி எல்லாத்தையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அரசியல்வாதியாக்கும், தலைமை நிறுவன பொறுப்புகள்ல வகிக்கும், இந்த மாதிரி உயர் பொறுப்புகள்ல கொண்டுட்டு போய் உட்கார வைக்கும். அப்ப பிச்சை எடுக்கிற மொழி எது? என்ன மொழி பிச்சை எடுக்கிற மொழின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? பிச்சை எடுக்கிற மொழி தான் சமஸ்கிருதம்.
அந்த சமஸ்கிருத மொழி தான் தேவபாஷன்னு சொல்லிக்கிட்டு அங்க போய் தட்டேந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கிறது யாருன்னா இந்த மாமி தான், நிர்மலா மாமியும் அவங்க கூட்டமும் தான் அங்க பிச்சை எடுக்கிற மொழி. மாமியை ஒத்துக்கிட்டாங்களா? தமிழ் மொழி பிச்சை எடுக்க உதவாது. அப்ப தமிழ் மொழி பிச்சை, அப்ப பிச்சை எடுக்கிற மொழி எதுன்னாக்க சமஸ்கிருதம். ஹிந்தி, ஹிந்தியில இருக்கிறவங்க எல்லாம், ஹிந்தி படிச்சவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து கூலி ஆட்களா வராங்க. அப்போ பிச்சை எடுக்கிற மொழி எதுன்னாக்க சமஸ்கிருதம். கூலிக்காரனா ஆக்குற மொழி எதுன்னா ஹிந்தி மொழி. சரியா தானே சொல்லியிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன், தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாது. அடுத்தது என்னன்னாக்க, பெரியார் வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு. ஆமா, நாங்க என்னைக்கு மறுத்தோம்? அது காட்டு மிராண்டி மொழி தான். ஆமா, நாங்க ஏத்துக்கிட்டோம். பெரியாரும் அப்படிதான் சொன்னாரு, அதையும் நாங்க ஏத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். அப்படி சொன்ன பெரியாருக்கு நாங்க மாலை போட்டு மரியாதை செலுத்தி கொண்டாடுவோம். அது எங்க விருப்பம். ஏன் பெரியார் தான் வந்துட்டு எழுத்து சீர்திருத்தம் பண்ணினாரு. நீங்க பிச்சை எடுக்க கூட உதவாத மொழின்னு சொன்ன மொழிய தமிழ் மொழிக்காக நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லணும். தமிழ் வளர்க்கறதுக்காக உங்களுக்கு உண்மையிலேயே தமிழ் மேல மேல பற்று இருந்தாக்க நீங்க தமிழுக்காக என்ன பண்ணீங்கன்னு சொல்லணும். அத சொல்லாம பெரியார விமர்சனம் பண்றீங்க. நாங்க கொண்டாடுவோம், தமிழர்களாகிய நாங்க எல்லாரும் கொண்டாடுவோம், பெரியாருக்கு மாலை போடுவோம், அவரை எங்களுடைய தலைவராகவும் அப்பாவாகவும் தந்தையாகவும் நாங்க போற்றி புகழ்வோம். ஏன்னாக்க இந்த வாழ்க்கை நாங்க வாழ்றது அவராலதான். அவர் கொடுத்த உரிமை, எங்க சுயமரியாதை உரிமை, சுயமரியாதைய உனக்கும் மானமும் அறிவும் இருக்கு, யார் கூடயும் குனிஞ்சு நிக்காத என்று சொல்லி அவருதான் எங்களுக்கு சுயமரியாதையை கத்து கொடுத்தாரு. அதனால அவரை நாங்க வந்து கொண்டாடுவோம். நீங்க தமிழுக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லணும். சங்கராச்சாரியார் ஒரு டைம் தமிழை வந்து நீச பாஷை, நான் அந்த பாஷையில இப்ப வந்து பேச மாட்டேன், அவர்கிட்ட பேட்டி எடுக்க நிருபர்கள்லாம் போயிருக்காங்க. சங்கராச்சாரிய வந்து ச சந்திரசேகர சங்கராச்சாரியார் நிருபர்கள்லாம் பேட்டி எடுக்க போயிருக்காங்க. அப்ப பேட்டி எடுக்க போகும்போது நான் இந்த டைம் வந்து தமிழ்ல பேசுற நேரம் இல்ல, அது நீச பாஷை, அதனால இப்ப நான் பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நேரத்தை ஒத்தி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது இதே ஸ்டேட்மெண்ட சொல்றாரு, நீச பாஷையில நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றாரு. நீச பாஷைன்னா என்ன? தமிழ் அசுத்தமான மொழி, அழுக்கான மொழி, கேவலமான மொழி என்று சந்திரசேகர சங்கராச்சாரியார் சொல்லி சொல்றாரு. அதை யாராவது இது வரைக்கும் கண்ணு கண்டிச்சிங்களா? ஆனாலும் அந்த சந்திரசேகரை போய் நீங்க ப சந்திச்சு அருள் வாங்கிக்கிட்டு ஆசி வாங்கிக்கிட்டு வரீங்கல்ல, ஏன் கண்டிக்கல இது வரைக்கும்? அப்ப நீச பாஷைங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா? பெரியார் வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்ல, அவர் என்ன செஞ்சாரு தமிழுக்கு? அவரு தான் எழுத்து சீர்திருத்தம் கொண்டுட்டு வந்தாரு. அததான் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அரசுடைமையாக்கி அது இந்த இன்னைக்கு வந்து தமிழ் வந்து இணையத்துல கம்ப்யூட்டர்ல இன்னைக்கு தமிழை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாக்க அதுக்கு காரணம் பெரியார் கொண்டுட்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் தான், நவீன மொழியாக்குனது தான். அப்புறம் என்ன, எதனாலதான் அவர் வந்துட்டு ஏன் அவரே காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டு அவரே என் பேர் எழுத்து சீர்திருத்தம் கொண்டுட்டு வரணும், ஏன் அதை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு நம்ம பல விளக்கம் சொல்லிட்டோம். அந்த விளக்கத்துக்குள்ள ஏன்னா அது வந்து காட்டு மிராண்டிகள் வாழ்ந்த காலத்துல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னும் அந்த மொழி இருக்குது. அதாவது புராணங்கள், இதிகாசங்கள், கடவுள் பெயரை சொல்லி மூட நம்பிக்கையை வளர்க்கிற மொழியாக இருக்குது. அதை வந்து அறிவியல் மொழியாக மாற்றணும் என்று சொல்லி அதுக்காக அவர் வந்துட்டு குரல் கொடுத்து போராடி அந்த அறி மொழியை வந்து நவீனப்படுத்தினாரு. அதனால இது வந்து நம்ம பல தடவை சொல்லிட்டோம். ஆனா நீங்களாம் கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் புரியாது, முட்டாளுங்கள்ல நீங்க, உங்களுக்கு எல்லாம் புரியாது. அது இருக்கட்டும். தமிழுக்கு அவர் வேற என்ன செஞ்சாரு? அவருடைய அந்த காலத்துல பெரியார் இருந்த காலத்துல பத்திரிகைகள்லாம் நடத்தினாங்க. அப்போ இந்த பாப்பா நடத்தின பத்திரிகைகளோட பேரு எல்லாம் பாருங்களேன். ஞான போதினி திருவிக்க நடத்தினாரு இந்த பத்திரிகையை, காங்கிரஸ்கார காங்கிரஸ் தலைவரா இருந்தாரு. ஞான போதினி அந்த பத்திரிகை பேரு. பாரதியார் நடத்தின சுதேசி மித்ரன், அப்புறம் நவசக்தி, இதெல்லாம் அவங்க நடத்தின பேரு. இந்த க இதெல்லாம் வந்துட்டு பார்ப்பனர்கள் பத்திரிகைக்கு வச்ச பேரு. இதே திராவிடர்களாகிய தமிழர்கள் என்ன பேரு பத்திரிகைக்கு வச்சிருக்காங்கன்னா, தந்தை பெரியார் வந்து என்னென்ன பேர் வச்சிருக்காருன்னு பார்ப்போம். குடியரசு, பகுத்தறிவு, விடுதலை, உண்மை, புரட்சி, இந்த மாதிரி தந்தை பெரியார் அவர் அவர் நடத்தின பத்திரிகைக்கு இது வரைக்கும் இப்படி ஒரு தமிழ் பெயரை யாரும் வச்சதில்லை, அப்படி நடத்திருக்காங்க. அதே மாதிரி அறிஞர் அண்ணா பத்திரிகை நடத்தினாரு. அவர் வந்து திராவிட நாடு என்று பத்திரிகைக்கு பெயர் வச்சு நடத்தினாரு. முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து முரசொலி என தமிழ் பெயர் வச்சு நடத்தினாரு. அது மட்டும் இல்ல, திமுகவுல இருந்த அப்போது இருந்த காலகட்டத்துல இருக்கிற தலைவர்கள், அப்ப திமுகவுல இருந்தவங்க எல்லாருமே தலைவர்களாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு பத்திரிகையை நடத்திட்டு பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருந்ததுனாலதான் இந்த இயக்கம் பேசி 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 எழுதி வளர்ந்த இயக்கம் என்று சொல்றோம். இந்த மாதிரி பேரு வச்சாங்க. இன்னும் தமிழ்ல வந்துட்டு அவங்க அவாள்கள்லாம் வந்துட்டு வணக்கம்னு சொல்ல மாட்டாங்க, நமஸ்காரம்னு தான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜலம்னு தான் சொல்றாங்க தண்ணிய, அவங்க தண்ணீர் என்று சொல்ல மாட்டாங்க. சொன்னா அது வந்து நீச பாஷை என்று சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜலம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல தமிழர்களுடைய வாழ்வியல்ல கிரகப்பிரவேசம் என்றுதான் இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் அழைப்புதல்கள்ல பேர் போடுறாங்க. கிரகப்பிரவேசம் என்பது என்ன? சமஸ்கிருத மொழி தானே. சமஸ்கிருத மொழி எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது? அவாள்கள் கொண்டுட்டு வந்தது தானே. இப்படிதான் இன்னும் தமிழர்கள் தமிழர்களுக்கே தெரியாம அவங்க மொழியவே அழிக்கிற வேலைய இந்த பாப்பானுங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல வந்துட்டு திருக்குறளை கல திருவள்ளுவர் இவரு பெரியார் தான் வந்துட்டு முதன் முதல்ல திருக்குறளையும் வந்து பக்தி இலக்கியங்கள் மாதிரி தான் இருக்குன்னு ஒதுக்கி வச்சாரு. ஆனா நம்ம சக தோழர்கள் கொண்டுட்டு வந்து இது பக்தி இலக்கியங்கள் மாதிரி இல்ல, திருக்குறள்லயும் வந்துட்டு கடவுள் மறுப்பு, கடவுள்ன்ற வார்த்தையே இல்ல, இது நமக்கான பத்திரிகை என்று சொன்னோம்னா அவர் மேலும் அதை படிச்சுட்டு திருக்குறளை பரப்பும் வேலையை பண்ணாரு. அப்ப வந்துட்டு திருக்குறளுக்காக இரண்டு நாள் மாநாடு நடத்தினாரு. தொடர்ந்து திருக்குறளை படிக்க வைக்கிறதுக்காக வந்துட்டு குறைந்த விலையில திருக்குறளை அச்சடிச்சு ஐம்பது பைசாவுக்கு புத்தகங்கள் கொடுக்கப்படும் என்று மிகவும் குறைந்த விலையில அச்சடிச்சு இந்த விலாசத்துக்கு வந்து வாங்கிக்கலான்ட்டு விலாசத்தை போட்டு பரப்புரை பண்ணாரு. அப்படியெல்லாம் திருக்குறளை வந்து மக்கள்கிட்ட கொண்டுட்டு போயிட்டு சேர்த்தாரு. அவர் வழி வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் வந்துட்டு திருக்குறளை வந்துட்டு பேருந்துகள்ல எழுதி வைக்கிறது, திருக்குறளை வந்து அரசுடைமையாக்கி புத்தகங்கள்ல வந்து திருக்குறள் முதல் வாழ்த்து வந்துட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரிதான் திருக்குறளை தமிழுக்கு திராவிடம் திருவள்ளுவரை கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தது. தமிழ் பெயர்கள்லாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டணும் என்று சொல்லி இன்று வரை திராவிட இயக்கத்தார் நம்மளுடைய கலைஞர் தொடங்கி பெரியார் தொடங்கி திராவிடர் கழகத்துல இருக்கிறவங்க பேர்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தாக்க பகுத்தறிவு, பண்பொழி, இசையன்பன், யாழினி, ஆஹ் ஆற்றல், பன்மை, இறைவி, மாட்சி, இந்த மாதிரி தமிழ் பெயர்களாக இருக்கும். அதுவே பார்ப்பனர்கள் வைக்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் சமஸ்கிருத பெயராக இருக்கும். அப்போ தமிழை வளர்க்கறதுக்கு யார் எந்த இயக்கம் வந்து வளர்த்துட்டு இருக்கு, எந்த இயக்கம் வந்து அதை நேச பாஷைன்னு சொன்னது மக்களாகிய நீங்களே புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இப்பவும் வந்துட்டு தமிழ் அர்ச்சனை பண்றது தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும் என்று சொல்லி திராவிட இயக்கம் தான் அதுக்காக குரல் கொடுத்து இன்னைக்கு வந்துட்டு அங்க ஒரு ஒவ்வொரு கோயில்களையும் விரும்பினவங்க தமிழ்ல அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஒரு சட்டத்தை இயற்றி இருக்கிறாங்க திராவிட இயக்கங்கள். இதை எதிர்க்கிறது யாரு? பார்ப்பனர்கள். இதை கண்டிச்சு என்னைக்காவது ஊர்கா மாமி குரல் கொடுத்திருக்காங்களா? தமிழ் மேல அவ்வளவு அக்கறைங்க, பிச்சைக்கார பிச்சை எடுக்க கூட தமிழ் உதவாதுன்னு சொன்னீங்க. என்னைக்காவது தமிழை வளர்க்கறதுக்காக அவங்க வந்து குரல் கொடுத்துருக்குறாங்களா? நீங்க என்ன செஞ்சீங்க?
தமிழ் மொழிக்காக? இந்த மாதிரி எல்லாம் பல கேள்விகள் வருது. இப்படியெல்லாம் நம்ம தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கும் தமிழர்களை இழிவா பேசுறது தான் தொடர்ந்து இந்த ஊர்காயோட பொழப்பா இருக்கு. இந்த ஊர்கா கூட சீமானும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவன் சூத்திர அடிமை, நம்மளை வச்சு நம்மால வச்சு நம்மளை வீழ்த்துறதுக்கு அவன் பாப்பா வந்து பிளான் பண்ணிட்டான். அவன் பிளானுக்கு பணத்துக்காக இவன் வாடகை வாயை வாடகை விட்டு தின்னுட்டு இருக்கிறான். அடுத்த வீடியோ சீமானுக்கு தான் கண்டனம் தெரிவிச்சு போட போறோம். இதுக்கு முன்னாடி மாமிக்கு இந்த இந்த பேச்செல்லாம் கண்டிச்சு போட்ட வீடியோ இருக்கு. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.